அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் அன்றாடம் ஹார்மோன்கள் ஹார்மோன்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஹார்மோன்கள் எதை எங்கேருந்து வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கின்ற வேதிப்பொருட்களை தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடலில் பல்வேறு நாளமில்லா சுரப்பிகள் அமைந்துள்ளன. இச்சுரப்பிகள் ஹார்மோன்கள் என்னும் வேதிப்பொருட்களை உற்பத்தி செய்கின்றன.
இப்போ இனி வரும் பகுதியில் வந்து என்னென்ன சொல்லி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளமில்லா சுரப்பி என்ன, அது வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ பிட்யூட்ரி சுரப்பி எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூளையினுடைய அடிப்பகுதியில் இருக்குது. பீனியல் சுரப்பி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மூளையின் அடிப்பகுதியில் இருக்குது. அதேமாரி தைராய்டு சுரப்பி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கழுத்து. தைமஸ் சுரப்பிங்கிறது மார்புக்கூடு. கணையம்ங்கிறது வயிற்றின் அடிப்பகுதி. அட்ரினல் சுரப்பிங்கிறது சிறுநீரகத்தின் மேல். இனப்பெருக்க உறுப்புகள் அப்படிங்கிறது இடுப்பு குழிக்கிட்ட இருக்குது. இதை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிட்யூட்ரி சுரப்பி எங்கே இருக்குன்னு எதை வேணாலும் கேட்கலாம். தைமஸ் சுரப்பி எங்கே இருக்குன்னு கேட்கலாம், கணையம் எங்கே இருக்குதுன்னு கேட்கலாம், அட்ரினல் சுரப்பி அப்படிங்கிறது. அப்போ அந்த அட்ரினல் சுரப்பிலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெருக்கடி காலத்தில் நம்மளுடைய உடம்பில் சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பியாக நம்ம எதை சொல்லலாம், அட்ரினல் சுரப்பியை வந்து நம்ம சொல்லலாம். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி கேட்டாலும் அவங்க நம்ம எழுதுகிற அளவுக்கு இதை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.